பதிமண்டலத்தமுதம் வாயார உண்டே பதிமண்டலந்தரசு பண்ண நீதிய நவநேயமாக்கும் நடராஜனே என் சிவனே கதவை திற. அருளமுதம் யானருந்தல் வேண்டும் இங்கே நந்தாமணி விளங்கே ஞான சபை எந்தாயே கோவே எனது குருவே எனையாண்ட தேவே கதவை திற. சாகாருளமுதம் தானருந்தி நான் கழிக நாகாதிபர் சூழ் நடராஜா ஏகாபவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற. லோங்கு தன்னமுதம் அன்பாலருந்தி மருள் நீங்கி நான் கழித்து வாழ பொருளான் தவனேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. வானோர்க்கு அரிதனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதய அமுதம் நானருந்த ஆனாந்திரம் பாவலர் போற்றும் சிற்றம்பலவா சிறப்பாக கதவை திற. எல்லாமும் வல்ல சித்தன்றெல்லாம் மறைகளும் சொல் நல்லாரமுதமுத நானருந்த நல்லார்க்கு எல் வாழ்வழிக்கும் நடராயா மன்றோங்கு செல்வாகதவை திற. ஏழ்நிலைக்கும் மேற்பால் இருக்கின்ற தன்னமுதம் வாழ்நிலைக்க நான் உண்டு மாண்புறவே கேள்நிலைக்க ஆவா என்றென்னை உவந்தாண்ட திரு அம்பலமா தேவாகதவை திற. ஈன உலகந்திடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமுது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற. திரையோதசந்தே திகழ்கின்ற என்றே வரையோது தன்னமுதம் வாய்ப்ப உரை ஓதுவோனே எம்மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற. சோதிமலை மேல் வீட்டில் தூய திருவமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன். ஓதரிய ஏகா அநேகா எழிற்பொதுவில் வாழ்ஞான தேகா கதவை திற.